போன பாட்டுல நம்ம சதி தேவிய கேட்டுக்குள்ள விட மாட்டேங்கிறாங்க. யாரு விடக்கூடாதுன்னு சொன்னா எங்க அப்பாவா அப்படின்னு கேட்டா இல்ல உங்க அம்மா அப்படின்னு அங்க இருக்கிற வாயில் காவலர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அம்மாவே இப்படி சொல்லிட்டாங்களான்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரே வருத்தம். அதே சமயம் அந்த பக்கம் நம்ம தச்ச ஒரு பெரிய சொற்பொழிவா ஆத்துறான். இந்த மாதிரி ஒரு யாகத்தை இனி எதிர்காலத்துல யாருமே செய்ய போறது இல்லைங்கிற ரேஞ்சுக்கு பிரம்மாண்டமா ஒரு யாகத்தை நடத்த போறேன்னு சொல்றான். சிவனுக்கும் சதிக்கும் அழைப்பு இல்லைன்னு சொன்னதுனால அங்க சிவனடியார்கள் நம்ம ததீசி வந்திருப்பாப்ல. அவரும் அவரோட சேர்ந்த சிவனடியார்களும் ஈசனுக்கு அழைப்பில்லாத இந்த இடத்துல எங்களுக்கு என்ன வேலை, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு அவர் அங்க இருந்து கோவமா கிளம்புறாரு. இந்த பக்கம் சதிதேவியோ வாயில் காவலர் எவ்வளவு சொன்னாலும் இல்ல நான் போய்தான் ஆகணும்னு அடம்பிடிக்கிறாங்க. இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுதுகிட்டே பேசுறத பார்த்தா அந்த வேதனையை பார்த்தா தாங்கிக்க முடியாத அந்த வாயில் காவலரோ பரவாயில்ல இவங்களை உள்ள விடுங்க, ராணியார் கேட்டா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு அந்த வாயில் காவலர் சொல்ல இவங்களை உள்ள விட போறாங்களா. ஆனா அதே சமயம் நந்தி தேவர் உள்ள போறதுக்கு அனுமதி இல்ல, நீங்க மட்டும் போங்கன்னு அந்த வாயில் காவலர் சொல்ல சரி சரி பரவாயில்ல நீ இங்கே இரு அப்படிங்கிறாங்க. ஆனா நந்தி ஒத்துக்க மாட்டேங்கிறான். நான் இல்லாம நீங்க போக கூடாது அப்படின்னு பிரச்சனை பண்றான். சரி நந்தியும் கூட வரட்டுமே அப்படின்னு கேட்டா வாயில் காவலர் விட மாட்டேங்கிறார். அதே சமயம் அந்த பக்கம் நம்ம சிவனும் தவத்துல மூழ்கணும் யோகத்துல மூழ்கணும் அப்படின்னு பாக்குறாரு, முடிய மாட்டேங்குது. ஏதோ ஒண்ணு அவங்கள டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு. திடீர்னு முழிக்கிறவரு சதி தயவு செய்து அந்த வாயிலை தாண்டி உள்ள போக வேண்டாம், கேட்டை தாண்டி உள்ள போகாத அப்படின்னு சொல்றாரு. அந்த அம்மா கேக்குமா? கேட்காது. ததிசியோ உள்ள போங்கடா நீங்களும் உங்க யோகமும் அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் தூக்கி போட்டுவிட்டு யாகத்தை வேண்டாம்னு சொல்லிவிட்டு விறுவிறுன்னு வெளியில வருவாரு. வெளியில வர்ற இடத்துல சதிதேவியை பார்த்து சதி தாங்களா நீங்க என்ன இங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா நீங்க என்ன இங்கன்னு அவர் கேட்க சிவனுக்கு இங்க அவமானம் மட்டும்தான் மிஞ்சுது, உங்களுக்கும் சிவனுக்கும் அழைப்பு விடுக்காத இந்த யாகத்துல நான் பங்கெடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு கோமா வந்துட்டுதா சொல்றாங்க. அப்படியெல்லாம் நீங்க செய்யக்கூடாது, அழைப்பே இல்லைனாலும் நான் வரலையா, எங்க அப்பா கிட்ட பேசி நான் புரிய வைக்கிறேன்னு சொல்றாங்க சதிதேவி. அது வாய்ப்பே இல்ல, நடவாத காரியம்னு நம்ம ததீசி சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. நான் இருக்கல நீங்க இருங்கங்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னா நான் தச்சனோட எல்லைக்குள்ள தான் இருப்பேன், ஆனா இந்த அரண்மனைக்குள்ள இருக்க மாட்டேன். ஒரு கால் சிவன் இங்க வர மாதிரி இருந்தா சிவனோட சேர்ந்து நான் வரேன், சிவன் வரலனா நானும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ததீசி போறாரு. இந்த பக்கம் வாயில் காவலர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி எப்படியாவது நந்தியையும் கூட்டிக்கிட்டு உள்ள போலாமான்னு சதி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் சரி இந்த யாகத்துக்கு வரக்கூடாத ஆட்கள் வரல, வந்தும் இருக்கக்கூடாத ஆட்கள் இப்ப இல்ல வெளியில போயிட்டாங்க, இனி இந்த பிரச்சனை இல்ல, நாம யாகத்தை இனிதே முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாகத்தை ஆரம்பிக்க போறாங்க. அப்ப நம்ம அம்மா சொல்றாங்க, என்னங்க நம்ம சொந்த பந்தம் எல்லாம் வந்திருக்காங்க, சதியும் மருமக புள்ள அந்த சிவனு மட்டும் வரலையே, அவங்களுக்கு ஒரு தடவை அழைப்பு எடுத்து பார்க்கலாமே அப்படின்னு கேட்டா முடியாது, ஒழுங்கா வேலையை பாரு அப்படின்னு திட்டுறாரு தச்சன். அதுக்குள்ள அந்த பக்கத்துல ஒரு வழியா அந்த காவலர்கிட்ட பேசி சரி கட்டி சதியும் நந்தி தேவரோட யாகம் நடக்கிற அந்த அரண்மனைக்குள்ள என்ட்ரி ஆறாங்க. இந்த பக்கம் அப்பாவும் அம்மாவும் யாகத்தில் ஈடுபட அவங்களோட முதுகு மட்டும் இந்த பக்கத்துல தெரிய சதி வராங்க. வந்ததும் அப்பா அப்படின்னு கூப்பிடுவாங்க பாருங்க. அம்மாக்கு ஷாக்கா இருக்கும், நெஞ்ச பிடிச்சிருவாங்க. ஐயோ வந்திருக்காளே என்ன ஆக போதோ, ஏதாவது பிரளயம் நடந்துருமோன்னு பயப்படுறாங்க. பதறி போய் திரும்பி பார்ப்பாங்க. தச்சனும் கோவத்தோட திரும்பி பார்ப்பான். ஆனா எந்திரிக்க மாட்டான். அம்மா யாகத்துல இருந்து அப்படியே எந்திரிச்சு புள்ளைய பாக்குறதுக்கு போலாம்னு நினைப்பாங்க. பட் ஒரு முறை முறப்பாரு பாருங்க, அப்படியே உட்காந்துப்பாங்க. சோ பொண்ணை பார்த்துமே அப்பாவும் வரவேற்கல, அம்மாவும் வரவேற்கல. ஆனா கூட பிறந்தவங்க சும்மா இருப்பாங்களா? ஓடி போய் சதியை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. அவளோட அந்த துக்கத்துல இவங்களும் பங்கெடுக்கிறாங்க. அப்பா நான் வந்துட்டேன்பா, நான் வந்துட்டேன், நீங்க அழைப்பே விடுக்கலைனாலும் நான் வந்துட்டேன் அப்படின்னு சதி சொல்லுவாங்க. ஆனா சிவனும் இந்த பக்கத்துல அடுத்து என்ன நடக்க போதோ அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு. சதி கண்டுக்காம யாகம் நடக்க ஆரம்பிக்க விறுவிறுன்னு இவங்க இன்னும் முன்னாக்கி போறாங்க. எல்லா பேரும் பயப்படுறாங்க, ஏதோ ஒண்ணு தப்பா நடக்க போகுது அப்படின்னு மட்டும் எல்லா பேரும் உணர முடிகிறது. சதியை தவிர எல்லா பேரும் உணர்ந்துக்கிறாங்க. என்னப்பா நான் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதுக்குள்ள யாகத்தை தொடங்க பாத்துட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நான் இல்லாம ஒரு யாகமா? இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு யாகத்தை இது வரைக்கும் நீங்க நடத்திருக்கீங்களா? இது சாத்தியம் தானா அப்படின்னு கேக்குறாங்க. சாத்தியம் இல்ல, எங்க அப்பா அப்படி செய்ய மாட்டாரு அப்படிங்கிறாங்க. நான் தான் வந்துட்டேனே, உங்க பொண்ணு வந்துட்டேன், நீங்க என்ன கூப்பிடணும்னு அவசியமே இல்ல, அதை நான் எதிர்பார்க்கவும் இல்ல. என்ன ஒரே ஒரு வேண்டுகோள், உங்க காலை பிடிச்சு கேக்குறேன், என் புருஷனையும் கொஞ்சம் கூப்பிடுங்களேன், இந்த யாகத்துக்கு வர சொல்லுங்களேன் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே நம்ம தட்சன் கத்துறேன், அழைப்பு விடுக்கப்பட்டவங்க மட்டும்தான் வரணும், அலையா விருந்தாளிகள்லாம் யார் யா உள்ள விட்டது அப்படின்னு சத்தம் போடுறாரு. பா, நீங்க இவ்வளவு கோவப்பட காரணம் என்ன? அவர் உங்க கால்ல விழுகல, கல்யாணத்தன்னைக்கும் விழுகல, பிரம்மலோகத்திலையும் விழுகல, அதுதானே. ஆனா அதற்கான காரணத்தை கேட்டேன். அவரோ இறை கடவுள், ஒரு கடவுள் ஒரு மனிதனோட கால்ல விழுந்தா அது உங்களுக்கு தோஷமா? அதனாலதான் அவர் உங்க கால்ல விழுகலன்னு அந்த விளக்கத்தை சொன்னா தட்சன் அதை கேட்கல, ஏத்துக்கல. உங்களுக்கு அவர் அவமானம் ஏற்படுத்தல, சொல்ல போனா உங்களை அந்த தோஷத்துல இருந்து காப்பாத்தி இருக்கிறாரு அப்படின்னு சிவனை பத்தி பேசுறாங்க. அப்புறம் தான் சுத்தி இருந்த சில ரிஷிகள் ஆஹா அதான் உண்மையா அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. வாங்கப்பா வாங்க, யாருக்காக காத்துட்டு இருக்கணும், யாகத்தை நடத்துவோம் அப்படின்னு சொல்லி யாகத்தை ஆரம்பிக்க பாக்குறாரு நம்ம தட்சன். அப்பா மறுபடியும் சொல்றேன், உங்களை அவரு அவமதிக்கவில்லை, அம்மா நீங்களாவது அப்பா கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களேன்னு சொல்லிட்டு கதறாங்க. இந்த உலகம் ஒரு முறையாவது சிவனை பாத்திரமாட்டமா அப்படின்னு ஏங்குறாங்க. அவரோட தரிசனத்துக்காக அணு தினமும் காத்துக்கிட்டு இருக்காங்க, தவம் இருக்கிறாங்க. ஆனா நானும் உங்க பொண்ணும் அவரையே கண்ணாலம் கட்டிக்கிட்டு அவர் கூட அங்க செட்டில் ஆனவ. அப்படி இருக்க நீங்க நடத்துற இந்த ஒரு நல்ல யாகத்தின் போது உங்க மருமக புள்ள இல்லைன்னா அது தப்பு இல்லையா? அது உங்களுக்கும் அவமானம், சிவனுக்கும் அது அழகு இல்ல, கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. யாருமா அது சும்மா சும்மா கத்திக்கிட்டு நீங்க யாகத்தை நடத்துங்கப்பா அப்படின்னு மறுபடியும் யாகத்தை நடத்த பாக்குறாரு. சதியை கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா அப்பா அப்படின்னு அவங்க கூப்பிட ஆரம்பிக்க, சை சும்மா சும்மா அப்பா அப்பான்னு கேட்டுக்கிட்டு நீ என்ன அப்பான்னு கூப்பிட்டாலே அது எனக்கு அவமானம், யாரு நீ அப்படின்னு கேக்குறாரு. ஆடி போறாங்க கூட்டம். சிவனே தடுமாறாரு. நடக்க போற அந்த விபரீதத்தை அவர் உணர்கிறார். அதே சமயம் சபையில இருக்கிற எல்லாரையும் பார்த்து எங்க அப்பா பொண்ணான என்ன இந்த மாதிரி தான் திட்டுவாரு செய்வாரு, இதெல்லாம் பார்த்து எங்க அப்பாக்கு என் மேல பாசம் இல்லைன்னு தப்பா நினைச்சுக்க வேண்டாம், அப்பாக்கு எங்க மேல கோவம், அதனால கொஞ்சம் வார்த்தையில விடுறாரு, அதெல்லாம் நினைச்சு நான் வருத்தப்பட போறது இல்ல, கோவப்பட போறதும் இல்லைங்கிறாங்க. என்ன திட்டுறதுக்கு அவருக்கு முழு உரிமை உண்டுன்னு சொல்றாங்க. சொல்லி அழுகுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தாங்கிக்க முடியாத அந்த அம்மா போங்கடா நீங்களும் உங்க யாகங்கிற மாதிரி உட்கார்ந்துட்டு இருந்தவங்க எந்திரிச்சு வந்து சதியை கட்டி பிடிச்சு ஆளை தழுவுறாங்க. கடைசியா ஒரு முறை தான் அப்பா கிட்ட பேசி சரி கட்ட முயற்சி பண்றாங்க. பட் தட்சன் இடம் கொடுக்கல. சரி இதுக்கப்புறமும் நம்ம இங்க இருந்து பிரயோஜனம் இல்ல, நாம போகலாம்னு சொல்லிட்டு நந்தியை கூப்பிட்டுட்டு அவங்க கிளம்புற சமயங்க. தட்சன் வாயை மூடிட்டு சும்மா இருக்க வேண்டியதானே, அதான் அந்த பொண்ணு கிளம்பி போகுதுல. ஆனா அந்த ஆளு சும்மா இல்ல, நில் சதி அப்படின்னு சத்தம் போடுறாரு. அந்த பித்தனோட பிதட்டலான வார்த்தைகளை நல்லா கத்து தேறிட்டமா அப்படின்னு சிவனை திட்டுறாரு. அதை கேட்ட நந்தியில இருந்து அத்தனை பேருக்குமே கோபம் கொப்பளிக்குது. என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியல. சதியும் கோவப்படுறாங்க. நீச்சர்களோட தொடர்பு கொண்டா உயர்குலத்திலேயே பிறந்திருந்தா கூட நீச்சத்தன்மை வந்துரும்னு தான் பொண்ணை திட்டுறாரு. வேணாமா வேணாம், யாரு அம்மாகாரி சொல்றாங்க, வேணாம்ப்பா வேணாம், அதான் இங்க இருந்து போறேன்னு முடிவு பண்ணிட்டு போறாளே, அப்படி போறவளை நிக்க வச்சு ஏன் இப்படி அவங்க புருஷனை பத்தி தப்பு தப்பா பேசுறீங்க, நீச்ச அது இதுன்னு சொல்லக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் சொல்றீங்கன்னு அந்த அம்மா காதரை அழுகுறாங்க. அவங்களும் ஸ்டெப் வச்சு நடந்து போயிட்டு தான் இருக்காங்க. இன்னும் ரிஷிகள் கூட எந்திரிச்சு வந்து ஏன் இப்படி பேசி தேவையே இல்லாம காலதேவனை நீங்க அழைக்கிறீங்க, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு மரண நிச்சயம், காலதேவன் இங்க வந்துட போறான் பாத்து அப்படின்னு மருமக புள்ளையே கொஞ்சம் வார்னிங் கொடுக்கிறாரு. ஆனா இவரோ காலதேவன் என் கால்ல விழுகணும், அந்த மகாதேவன் ஒரு மானம் கட்டவன் அப்படின்னு திட்டுறாரு. எனக்கு அந்த மகாவிஷ்ணுவோட துணை இருக்கு, அதையும் மீறி அந்த கபால மண்டைய என்ன என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு சிவனை திட்டுறாரு. துச்சமானவன், சுடுகாட்டுல புரண்டு எந்திரிக்கிறவன் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமா கோவப்படுத்துறாரு. நந்திக்கு பயங்கர கோவம் வருது. எல்லா பேரும் திரும்பி பாக்குறாங்க, ஏன் இப்படி அப்பா பேசுறாங்கன்னு. டென்ஷன்ல என்னென்னமோ பேச ஆரம்பிச்சாரு அந்த ஆளு. மகாவிஷ்ணு பிரம்மரெல்லாம் இருந்து ஒன்னும் பிரயோஜனம் இல்ல. இப்படி எல்லாம் திட்டினதுக்கு அப்புறமும் சதி சும்மா போய்கிட்டு இருப்பாளா? அப்படியே கோவத்தோட திரும்புறா. நந்தி விட்டா வெடிச்சிருவான் போல. அந்த ரேஞ்சுக்கு கோவத்தோட நகர சதி நில் அப்படின்னு நந்தியை நிக்க வச்சுட்டு அவங்க முன்னாடி வராங்க. போனவங்க இப்ப திரும்ப வராங்க. இந்த இடத்துலதான் விதி விளையாட ஆரம்பிக்குது. போதும்பா போதும், நான் இங்க வந்தது உங்க கௌரவத்தையும் எங்க அம்மா கௌரவத்தையும் என் கூட பிறந்தவங்க கௌரவத்தையும் காப்பாத்துறதுக்காக தான் இங்க வந்தேன். மகன் மருமகன் இல்லாம யாகம் நடத்தினா உங்களுக்கு அது கௌரவ குறைச்சலா இருக்குமே அப்படின்னு சொல்லி தான் வந்தேன். ஆனா என்ன நல்லபடியா கௌரவப்படுத்திட்டீங்கப்பா, போதும்பா போதுங்கிறாங்க. உடனே அதுக்கு நம்ம தச்சேன், ஓ என் கௌரவத்தை பத்தி நீ கவலைப்படுறியா? இப்பதான் அந்த கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உனக்கு ஞாபகம் வந்ததா? அன்னைக்கு அந்த சிவனை லவ் பண்ணிட்டு பின்னாடியே தெரிஞ்சியே, அப்ப அந்த கௌரவம் எங்கடி போச்சு? அன்னைக்கு ஏன் விருப்பம் இல்லாம அந்த சிவனையே நீ கல்யாணம் பண்ணியே, அப்ப எங்கடி போச்சு அந்த கௌரவம்? நம்ம குலத்தை விட்டுவிட்டு வேற குலத்துல, அதுவும் சுடுகாட்டுல திரியிற அவனை போய் கல்யாணம் பண்ணியடி, அப்ப எங்கடி போச்சு இந்த கௌரவம் அப்படின்னு பயங்கரமா பேச ஆரம்பிக்கிறாரு. நாம எப்பேற்பட்ட குலம் கோத்திரம், எப்பேற்பட்ட ஒரு புனித ஜாதி, அவனோ நான் தள்ளி வைக்கிற ஒரு ஆண்டிப்ப, அவனை போய் நீ சீண்டிட்டியடி அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. பச்சை பச்சையா பேச ஆரம்பிக்கிறார். இருந்தால் என் கௌரவம் உனக்கு ஞாபகத்துல இருந்திருந்தா பேய்கள் நடமாடக்கூடிய சுடுகாட்டுல சுத்தி திரியிற அந்த பித்தனை என் வாழ்க்கையில எனக்கே மருமகனா கொண்டு வந்து நிப்பாட்டி இருப்ப அப்படின்னு திட்டுறாரு. ஆமா நீ என்ன நினப்புல இங்க வந்த? நீ கேட்டதும் உன் மருமக பிள்ளைய உன் புருஷனை நான் உடனே கூட்டு வச்சு உட்கார நினைக்கிறியா? நீ கேட்டதும் நான் எல்லாத்துக்கும் ஒத்துப்பேன் நினைக்கிறியா? நீ கேட்டதும் அவன் காலில் விழுந்து நான் ஆசீர்வாதம் நினைக்கிறியா? அவன்கிட்ட நான் கெஞ்சிக்கிட்டு தெரியணுமா? அப்படி இப்படின்னு பேச போதும்பா போதும் அப்படின்னு நம்ம சரி கொஞ்சம் கோவத்துல பேச ஆரம்பிக்கிறாங்க. போதும்பா போதும், என்ன பேசின வரைக்கும் நான் அமைதியா இருந்தேன். ஆனா என் புருஷனை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் என் பத்தினித்துவம் அப்படியே அமைதியா இருக்காது, என்ன கோவப்பட வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்றாரு. யாரு? நம்ம சதிதேவி சொல்றாங்க. ஆமா சிவனை பத்தி இவ்வளவு தப்பு தப்பா பேசுறாரு, இவரை யாருமே அவமதிக்காம அப்படியே இருக்கிறீங்களே, இவரை தடுக்காம இருக்கிறீங்களே, இதுதான் என்னால புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு அங்க இருக்கிற தேவாதி தேவர்களையும் பிரம்மரையும் மகாவிஷ்ணுவையுமே கேட்கிறாங்க. ஆனா எல்லா பேரும் தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. யாராலையும் தட்சனை எதிர்த்து எதுவும் பேச முடியாத ஒரு நிலைமை. பிரம்மதேவரை பார்த்து இந்த திருஷ்டியோட அப்பான்ற லெவலுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறவரு நீங்க, உங்க முன்னாடியா இந்த அனர்த்தம் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சதி கேட்கறாங்க. எப்படி நீங்க ஈசனை அவமதிக்கிறதுக்கு உங்க பிள்ளைய அனுமதிக்கலாம் அப்படின்னு கேக்குறாங்க. எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டா, அடங்காத பிள்ளைய பெத்த அப்பனால என்ன பண்ண முடியும்? அமைதிதான், தலைகுனிவு தான். என்னால என்ன பண்ண முடியும் மகளே? பிடிவாத பிள்ளைய பெத்ததுனால இப்படி தலைகுனிஞ்சுதான் இருக்க முடியுமே தவிர எங்களால வேற எதுவும் செய்ய முடியாதுன்ற மாதிரி பிரம்மதேவர் சொல்றாரு. போது நிறுத்து அப்படின்னு தட்சன் சத்தம் போடுறான். உன் எல்லையை கடந்து போய்கிட்டு இருக்க. இங்க இருக்கிற அத்தனை பேருமே தேவாதி தேவர்கள், மனிதர்கள், யட்சர்கள், தட்சர்கள், இவங்க எல்லாருமே இங்க குழுமி இருக்கிறதுக்கான காரணம் எல்லா பேருக்கும் என்பால் மீது இருக்கிற என் மீது இருக்கிற அந்த மரியாதையும் அன்பும் தான். அந்த அரகுர ஆண்டி அவனுக்காக இங்க இருக்கிற எல்லாரும் ஏத்து பேசுவியா நீ அப்படிங்கிறார். நான் இந்த உலகத்துக்கே நெறிமுறைகளை எடுத்து சொன்னவன், வழிவகுத்தவன். நான் இந்த உலகத்துக்கு எவ்வளவு முக்கியமான ஆளுன்னு தெரியுமா? அதனாலதான் பிரம்மதேவரும் மகாவிஷ்ணுவும் என்னோட யாகத்துல கலந்துகிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எது நடந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, எது நடந்தாலும் எனக்கு எதுவும் ஆகாது. காரணம் அந்த மகாவிஷ்ணுவோட துணை இன்னைக்கு எனக்கு இருக்கு. அன்னைக்கு அவர் கொடுத்த அந்த வாக்குக்காக இன்னைக்கு என்ன காப்பாத்த வேண்டிய அந்த பொறுப்புல விஷ்ணு இருக்கிறாரு அப்படிங்கிறாப்ல சொல்றாப்ல. அளித்த வாக்குக்கு கட்டுப்பட்டு அப்படி இருக்கிறாரு. கபட நாடகதாரியான உன் புருஷ மாதிரி என் மகாவிஷ்ணு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சிவனை தான் ஏசுறாரு. போது நிறுத்துங்க, வார்த்தைகளாலேயே கொல்லாதீங்க அப்படின்னு அப்பாவை திட்டுறாங்க. நீங்க வேணும்னா இந்த உலகத்துக்கு நெறிமுறைகளை வகுத்தவரா இருக்கலாம், ஆனா என் புருஷன் இந்த நெறிமுறைகள் அனைத்துக்குமே அப்பாற்பட்டவர் அப்படிங்கிறாங்க சதி. உங்க புள்ளையா இதே அரண்மனையில இத்தனை வருஷமா இருந்து எனக்கு கிடைக்காத அந்த ஞானத்தை என் புருஷன் அங்க போன சில நாட்கள்லயே எனக்கு சொல்லி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்பா, நானும் உங்களை எப்படியாவது என் புருஷன் கூட சேர்த்து வச்சிடலான்னு பார்த்தேன், ஆனா நீங்களோ சிவனோட அருளை பெறக்கூடிய அந்த தகுதியவே இழந்துட்டீங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க போட்ட அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோட சேர்ந்து உங்களை மாதிரியே இப்போ நிறைய பேரு சுயநலத்தோடையும் கௌரவத்தை தலையில தூக்கி பிடிச்சுக்கிட்டு திரியிறாங்க. உங்களை மாதிரியே பணம், பொருள், கௌரவம், வசதி வாய்ப்பு இதுதான் முக்கியம், இதெல்லாம் வச்சிருக்கிறவங்க தான் மேன்மையானவர்கள் அப்படின்னு நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல வர போது நிறுத்துங்கிறாரு தச்சன். அவன் பார்வையில பயங்கர கோபம் தெரியுது. என்ன என்ன இத்தனை வருஷமா உன்னை வளர்த்த உங்க அப்பாவோட நெறிமுறைகள்லயே தப்பு இருக்குங்கிறியா, குத்தம் கண்டுபிடிக்கிறியா? இந்த நெறிமுறைகள் தான் உனக்கு சோறு போட்டு வளர்த்தது, இந்த நெறிமுறை தான் உனக்கு படிப்பு சொல்லி கொடுத்தது, இதே நெறிமுறைகள் தான் உன்னை ஆளாக்குனது. இப்போ அதுலயே குத்தம் கண்டுபிடிக்கிறியா? அந்த நீச்சனோடு நீ வாழ தொடங்கியதுனாலதான் நீயும் அவன மாதிரியே நீச்சி ஆயிட்டே இருக்க, நிதானம் இல்லாம இருக்கிற. அவன மாதிரியே உனக்கும் ஆணவம் ஏறி போய் கிடக்கு. அந்த ஆணவ திமிருல தானே நான் கூப்பிடாமே இங்க வந்து நிக்கிறேன் அப்படின்னு பொண்ணை திட்டுறாரு. பிபி எகிரி போய் ஏதோ ஒரு ஸ்டேஜ்ல இருக்காப்ல. என்னைக்கு உன் நெஞ்சில அந்த சிவனை வரைஞ்சியோ அன்னைக்கே என் பொண்ணு செத்து போயிட்டா. என்னைக்கு அந்த சிவனை உன் மனசுல நினைச்சையோ அன்னைக்கே என் பொண்ணு சதிதேவி செத்து போயிட்டா. நீ யாரோ அப்படின்னு சொல்றான். செத்து போன என் பொண்ணுக்கு மரணத்தை தழுவியவர்களுக்கு அழைப்பிதழ் அனுப்பப்படுவது இல்லை அப்படின்னு சொல்றாப்ல. சதி செத்துட்டா அதனாலதான் நான் சொல்லி அனுப்பல அப்படின்னு எப்படி போடு போறாருன்னு பாருங்க. எல்லாம் அரண்டு போயிருக்காங்க. கேமரா அப்படியே அங்க இருக்கிற எல்லா பேரையும் போக்கஸ் பண்ணி மறுபடியும் தச்சனோட மூஞ்சிக்கு வந்து நிக்குது. சதிக்கும் கோவம் இருந்தானே கோவம் எகிருது. சுத்தியும் முத்தியும் பார்த்தா எல்லா பேரும் தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. இங்க இருக்கிற எல்லா தேவ கோடிகளுக்கும் நான் சொல்றது இப்ப தெளிவா கேட்கணும். சிவனை இங்க ஒரு ஆளு அவமதிச்சுக்கிட்டு இருக்காரு, அவரை பேச விட்டுவிட்டு வேடிக்கை பாக்குறீங்கல்ல, அந்த பாவத்துக்கு உங்களுக்கு இனி முக்தியே கிடைக்காது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கொடுமையான தகப்பனை நம்பி இவர்கிட்ட பாசமா வந்தனே, அந்த பாவத்துக்கு இதோ எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த யாக குண்டத்துல இந்த நெருப்புலயே நான் விழுந்து என் தேகத்தை எரிக்க போறேன். இந்த ஆளுக்கு பிறந்த இந்த பொண்ணோட இந்த உடம்பு எனக்கு வேண்டாம், இப்பயே தீ குளிக்க போறேன்னு சொல்ல எல்லாம் மிரண்டு போய் தெரிச்சு ஓடி வராங்க. என் பொண்ணு செத்துட்டா செத்துட்டா செத்துட்டான்னு அழுத்தி அழுத்தி சொல்லி சொல்லி சொல்லியே கடைசியில நீ ஏண்டி இன்னும் உசுரோட இருக்க செத்து போங்கிறத சொல்லாம சொல்லிட்டாரு. சதியும் அப்படியே விறுவிறுன்னு ஏறுறாங்க. யாக குண்டத்துல விழுந்து சாக போறாங்க. பட் அதுக்குள்ள அம்மாவும் அக்காமார்களும் போய் எப்படியோ அவங்கள தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. அம்மாக்கு பயங்கர கோவம். பிரபஞ்ச அதிபதி தச்சரே, என் பொண்ணுக்கு மட்டும் இப்ப ஏதாவது ஆகட்டும், இதே அக்னி குண்டத்துல நானும் விழுந்து அதுக்கப்புறம் செத்து போவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. அங்க நம்ம ரேவதி அக்கா இருக்காங்கல்ல, அவங்க தான், அம்மா என்ன நீங்க இப்படி பேசுறீங்க, அவளை நீங்க நாலு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லி சூசைட் பண்ணிக்கிற அந்த எண்ணத்துல இருந்து வெளியில கொண்டு வரீங்கன்னு பார்த்தா நீங்களும் அதுக்கப்புறம் போய் உள்ள உள்ள போறேன்னு சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி வேண்டாங்கிறாங்க ரேவதி. நீ எங்க கூட வா, நாங்களே உன்னை கொண்டு போய் கைலாயத்துல சிவன் கிட்ட விட்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க எல்லாரும் வரோம், வா போலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆனா சதி தயாரா இல்ல. அப்ப அந்த அம்மா நாராயணனை பார்த்து, நாராயணா இது என்ன, இந்த வேதனையிலிருந்து என் பொண்ணுக்கு நீங்க விமோச்சனம் கொடுக்க கூடாதா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப நம்ம மகாவிஷ்ணுவோ சதி சற்று பொறு அப்படின்னு சொல்றாரு. அதே சமயம் இந்த பக்கம் நம்ம சிவனுக்கு அவர் தவம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கூட அவர் உடல்ல இருந்து கோபத்தில் இருக்கிற அந்த சிவரூபம் மட்டும் தனியா வருது. நெத்தி பொட்டுல இருந்து தனியா இந்த பக்கத்துல வந்து நடக்க போற அந்த அனர்த்தத்தை தெரிஞ்சுமா இப்படி உட்காந்துகிட்டு இருக்க, என் நெஞ்சமெல்லாம் கொதிக்குது, எனக்கு ஏற்படக்கூடிய அந்த அவமானங்களை கூட நான் தாங்கிப்பேன். ஆனா இன்னைக்கு சதிக்கு மிகப்பெரிய அவமானம் நடந்து கொண்டிருக்கிறது. சதிக்கு இதுவரை அவ படாத ஒரு மிகப்பெரிய வேதனையை அவ பட்டுக்கிட்டு இருக்கா, இதையெல்லாம் என்னால தாங்கிக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டு அந்த சிவன் பயங்கர கோபத்துல பேசிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு நம்ம சிவனோ எந்த தொடக்கத்துக்கும் ஒரு முடிவுன்னு ஒண்ணு இருக்கும், சதியும் அவளோட பூரணத்துவத்தை அடையணும். யாருக்கு தெரியும் இந்த தருணத்துல அவ ஆதிபராசக்தியா கூட மாறலாமே அப்படிங்கிற மாதிரி சிவன் சொல்றாரு. மாறலாம், ஆனா அவளோட உடல் தாங்குமா, அவளுக்கு ஏதாவது ஆயிட்டா அப்படிங்கிறாரு இவரு. நீங்க சொல்ற மாதிரி ஒரு கால் அவ ஆதிபராசக்தியா மாறலன்னா, இல்ல ஆதிபராசக்தியாவே அவ கண்டினியூ ஆகாம இருந்தா, இல்ல அதையும் தாண்டி ஆதிபராசக்தி ஆகி ஏதாவது எடுக்கக்கூடாத ஒரு முடிவு அவங்க எடுத்துட்டாங்கன்னா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்வி மேல கேள்வி. ஒரு கால் இன்னைக்கு நாம முயற்சி பண்ற இந்த ஒரு விஷயம் நடக்காம இருந்தா, நாம எதிர்பார்க்கிற மாதிரி இது முடியாம இருந்தா நடக்கவிருப்பதோ சர்வநாசம் அப்படின்னு சொல்ற. மிகப்பெரிய ஒரு சர்வநாசத்துக்கு இந்த உலகம் தயாராகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றார். கேள்வி கேட்ட அந்த கோபக்கார சிவனோ மறுபடியும் நெத்திலேயே போய் செட்டில் ஆயிடுறாரு. அந்த பக்கம் நம்ம மகாவிஷ்ணுவோ நில் அப்படின்னு சொன்னார்ல, இப்போ அவங்க ஒரு கேள்வி கேட்கறாங்க. யாரு? நம்ம மகாவிஷ்ணு சதியை பார்த்து கேட்கிறாரு. இப்போ அந்த வேள்வி குண்டத்துல இருக்கிற அந்த வேள்வி தீயில விழுந்து நீ சாகணும்னு முடிவு பண்ணிட்ட. ஆனா இந்த ஒரு தருணத்துல உன்னை கட்டிக்கிட்ட அந்த சிவனை பத்தி நீ ஏதாவது நினைச்சு பாத்தியா? அவர் எவ்வளவு வருத்தத்துக்குள்ளாவார், எவ்வளவு வேதனைக்குள்ளாவார், நீ இல்லாம அவரால் இருக்க முடியுமா? அவரை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு மகாவிஷ்ணு சொல்றாரு. நாராயணா, நீங்க எங்க குலத்தோட கடவுள், நீங்க தான் எங்களோட வழிகாட்டி, நீங்க சொல்லியும் நான் கேட்கலன்னு சொல்லி அந்த பாவமே என்ன அழிச்சிடும், அப்படி என்ன நீங்க நினைச்சுக்கிற வேண்டாம். இப்ப வரைக்கும் நீங்க சொன்ன அந்த அனர்த்தமெல்லாம் எதுவும் எனக்கு ஏற்படாத வகையில என் உசுரை இப்ப வரைக்கும் அந்த சர்வேஸ்வரன் தான் என்னை காப்பாத்தி கொண்டே வந்து கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர் என்ன இழக்க விரும்பல. இப்ப கூட நான் வரும்போது எனக்கு ஏதாவது ஒண்ணுனா நீ வரக்கூடாதுன்னு நான் சிவன் கிட்ட சொல்லிட்டு வந்தேன், இல்லைன்னா அவர் இந்நேரம் இங்க வந்திருப்பார், வர வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனா திரும்ப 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 எனக்கும் அவருக்கு நடுவுல ஏதாவது ஒரு பிரச்சனையும் வேதனைகளும் வந்து கொண்டே இருக்கின்றன. எங்களை இந்த இயற்கையை இந்த விதியை பிரிக்க பாக்குது. இந்த சாதாரண மானிட பிறவிக்கு அந்த பரமேஸ்வரனை அனுசரிச்சு எப்படி நடந்துக்கணும், அவர் எதிர்பார்ப்பு என்ன, அவர் இறை, அவரோட இந்த மானிட ரூபத்துல என்னால குடும்பம் நடத்த முடியுமா, வாழ முடியுமா? அவர் விருப்பப்படுற மாதிரி அவரோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி என்னால நடந்துக்கவும் முடியல. அதே சமயம் இந்த மாதிரி ஒரு தகப்பனை வச்சுக்கிட்டு என்னால இப்போ வாழவும் முடியல. நானும் சிவனும் சேர்வதற்கு தடையாக இருப்பது இந்த மானிட உடல் மட்டும்தான். இதை பொசுக்கிட்டா குறைஞ்சபட்சம் அவராவது நிம்மதியா இருப்பார். அவருக்கு சிவனுக்கு தனியா வேதனைன்னு ஒண்ணு கிடையாது. ஆனா இப்போ நான் வேதனைப்படுறத பார்த்து சிவன் வேதனைப்பட்டு தினம் தினம் அழுதுகிட்டு இருக்கார். அவருக்கு ஏன் இந்த கஷ்டத்தை கொடுக்கணும்? அதுக்கு பதிலா இந்த தீயில விழுந்து நான் கருகி போலாமே, ஒரு நாள் அருகியோட அது முடிஞ்சு போயிடுமே அப்படிங்கிறாங்க. அதனால என்னோட இந்த மனித தேகத்தை பொசுக்கிறது தான் சரியான முடிவா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நாராயணரும் புரிஞ்சுக்கிறார், நடக்க போறது அவருக்கு ஆல்ரெடி தெரியும் தானே, ஒரு மிகப்பெரிய சங்கடம் இங்க நடக்க போகுது. அந்த மாதிரி சங்கடம் நடந்துகிட்டு இருக்கும் போது முக்கடவுள்கள்ல ஒருவரா இருக்கிற நானோ இல்ல பிரம்மதேவரோ இங்க இருக்கிறது உசிதம் அல்ல. தச்சா, இதுக்கப்புறமே என்னால இங்க இருக்க முடியாது, நான் போறேன் அப்படிங்கிறார். பக்தவச்சலரே, மறந்துட்டீங்களா? நீங்க எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, என்ன காப்பாத்துவேன்னு நீங்க வாக்கு கொடுத்திருக்கிறீங்க, மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்ல, உனக்கு ஆபத்துன்னு ஒரு வரும்போது உன்னை காப்பாத்துறதுக்கு நான் வரேன், இப்ப நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி அங்க இருந்து மறைஞ்சு போயிடுறார். நடக்க போற இந்த பிரளயத்தை நான் சொல்லியும் நீ கேட்க போறதில்ல, அனுபவி அப்படின்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சு போயிடுறார். தட்சனுக்கு இன்னும் கோபம் கூடிக்கிட்டே இருக்கு. அந்த பக்கம் நம்ம நந்தியோ போச்சு, ஏதாவது ஒண்ணு நடந்தா சதியை காப்பாத்துவாருன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அந்த நாராயணரே இங்க ஏதோ ஒண்ணு நடக்க போகுது, இந்த இடத்துல நான் இருக்க விரும்பலன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம நந்தி இதுக்கப்புறமும் சதியை காப்பாத்துறதுக்கு கண்டிப்பா நம்ம சிவனால மட்டும்தான் முடியும், அந்த மகாதேவரால மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டு மகாதேவா சிவனே மகாதேவா அப்படின்னு சொல்லிட்டு மகாதேவரை கூட்டுக்கிட்டு அப்படியே ஓடுறாரு. நீங்க தான் காப்பாத்த முடியும் மகாதேவா மகாதேவான்னு கத்திக்கிட்டு அப்படியே கைலாய மலையை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்க. இந்த பக்கம் தச்சன் திரும்புறான். தான் பொண்ணை பாக்குறேன், என்ன சும்மா பேசிக்கிட்டே இருக்க, நீ உண்மையிலேயே ரோசம் இருக்கிறவளா இருந்தா மானம் இருக்கிறவளா இருந்தா உள்ள இறங்கடி அப்படின்னு சத்தம் போற, துணிவு இருக்கா, சும்மா பேசிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த புள்ளைய விட்டா தள்ளியே விட்டுறாரு போல. ஆடி போறாங்க எல்லாம். பிரம்மதேவரும் கோவப்படுறாரு, இந்த மாதிரி ஒரு பிள்ளைய பெத்ததுக்கு நான் வெக்கப்படுறேன் வேதனைப்படுறேங்கிற, உன் பிடிவாதத்துக்கு எல்லை இல்லாம போயிடுச்சு, மிகப்பெரிய தப்பு பண்ற, வேண்டாம், உன் உசுருக்கு நீயே உழ வச்சிடாத அப்படின்னு கூட சொல்லி பாக்குறாரு. அப்பயும் அந்த ஆளு கேட்கலையே. தப்பு தப்பா தான் சிவனை திட்டுறாரு, தான் பொண்ணை திட்டுறாரு, பொண்ணை அக்னிகுண்டத்துல போய் விழ சொல்லி தூண்டிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் நந்தி ஒரு வழியா கைலாய மலைக்கே வந்துட்டான். சிவனோட கால்ல விழுந்து எப்படியாவது போய் காப்பாத்துங்க, இல்லைன்னா சதி இறந்துருவாங்க அப்படின்னு கெஞ்சுறாரு. ஆனா சிவனும் அப்படியே தவத்துல மூழ்கி கிடக்காரு. சிவன் கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலுமே இல்ல, தவத்துல மூழ்கி கிடக்காரு. இவன் என்ன பண்ணு தெரியாம அப்படியே அங்க இருக்கிற பாறையில முட்டி முட்டி நெத்தியில இருந்து ரத்தம் வந்ததுதான் மிச்சம். நாராயணர் இந்த இடத்துக்கு வந்து நடக்க போற அந்த விதியின் செயலை யாராலையும் தடுக்க முடியாது, ஆயத்தமாயிக்கோ அப்படின்னு சொல்றாரு. இல்ல நான் சதிதேவி அப்படியே விட்டுற முடியாது, என் அன்னையை நான் காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து மறுபடியும் தெரிச்சு ஓடுறாங்க. நான் வரேன், நான் வந்து காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நந்தி அங்க இருந்து தெரிச்சு ஓடி வரான். இந்த பக்கம் இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நம்ம சதிதேவி சும்மா இருப்பாங்களா என்ன? இன்னைக்கு எனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, தாட்சாயினியா சதியா உனக்கு நான் பிறந்தேனே இதுவே ஒரு மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சொல்றாங்க, இதுவே ஒரு மிகப்பெரிய சாபம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சாபத்திலிருந்து தான் முக்தி பெறணுங்கிறாங்க, இந்த தேகத்திலிருந்து விடுபடணுங்கிறாங்க, இந்த சரீரம் அழிய வேண்டும்ங்கிறாங்க. அதுக்கு அப்புறமாவது அந்த சிவனை அடையக்கூடிய அந்த தகுதி எனக்கு கிடைக்குதான்னு பாப்போங்கிறாங்க. அப்படியே கண்களை மூடி கைகளை குப்பி அக்னி தேவரை நோக்கி கும்பிடுறாங்க. ஏன்னா இப்ப யாக குண்டத்துல எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அந்த தீ பத்தாது, ஒரு உடலையே பொசுக்கிற லெவலுக்கு அங்க பத்தாது. அதனால அக்னி தேவனையே கும்பிட்டு யாக குண்டத்துல இருக்கிற தீயை இன்னும் கொஞ்சம் பெருசா வளருங்க, நான் உள்ள வளர போறேன், என்னை ஏத்துக்கங்க அப்படின்னு கும்பிட்டதும் அக்னி தேவரே அந்த இடத்துல வந்து மன்னிச்சுக்கங்க தாயி அப்படிங்கிற, நீங்க ஆதிபரா சக்தி, என் சக்தியின் மூலமே நீங்க அப்படி இருக்க இந்த சாதா நெருப்பு உங்களை எதுவும் செய்யாது, என்னால எதுவுமே உங்களை செய்ய முடியாது, என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அக்னி தேவர் காலில் விழுந்துடுறாரு. அந்த பக்கம் தச்சன் இன்னும் அடங்க மாட்டேங்கிறான், பேசிக்கிட்டு தான் இருக்க. அந்த நாடகக்காரனோட சேர்ந்து எப்படி நாடகம் போடணும், எல்லாரையும் எப்படி கவர் பண்ணணும் தெரிஞ்சு வச்சிருக்கிற நாடகக்காரி அப்படின்னு இவளையும் திட்டுறாரு. அந்த கலாச்சாரமே இல்லாதவன் கூட சேர்ந்து உன் கலாச்சாரமும் கலங்கப்பட்டு போச்சு அப்படிங்கிறார். இப்ப சொல்றேன் கேளு, தலைகீழா நின்னாலும் எவன் சொன்னாலும் உன்னை என் பொண்ணாவும் ஏத்துக்க முடியாது, அந்த பைத்தியக்கார முட்டால என் மாப்பிள்ளையாவும் ஏத்துக்க முடியாதுன்னு சிவனை திட்ட சதிக்கு வரும் பாருங்க பயங்கரமான ஒரு கோபம். உக்கிரமாறாங்க. இயற்கையெல்லாம் பயங்கர சீற்றமடைகிறது, காத்து பயங்கரமா அடிக்குது, புயலாகுது. அதுக்கு அந்த ஆளு அசைய மாட்டேங்கிறான். இந்த சீற்றங்கள் எல்லாம் என்னை சலனப்படுத்தாது அப்படிங்கிறாரு. இதெல்லாம் பார்த்து பயப்படுறவன் இந்த தச்சன் இல்லைங்கிறான். என்னை யாராலையும் எதுவும் செய்ய முடியாதுன்னு அகங்காரத்துல துடிக்கிறான், கர்ஜிக்கிறான். சதிக்கோ கோபம் ஒரு லெவலுக்கு மேல ஏறி அப்படியே கூட ஆரம்பிக்க அவங்க உடம்பு முழுக்க ஏதோ பண்ணுது. அடுத்த செகண்ட் பார்த்தா விறு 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 விறுன்னு மல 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 மலன்னு ஒரு மலை சைஸுக்கு மேல அப்படியே ஏறாங்க. ரெண்டு கை இருந்த இடத்துல பத்து கை, எல்லா கையிலையும் ஆயுதம். நம்ம சதி ஆதிபரா சக்தியோட சொரூபமா காட்சி தர்றாங்க. ருத்ர ரூபத்துல இருக்காங்க. பிரஜாபதி நானே ஆதிசக்தி, அண்ட சராசரத்தையும் இயக்கிக் கொண்டிருப்பது நானே, எனது சக்தியே ஜீவராசிகளோட பிராண சுவாச காத்திலேயே கலந்திருப்பவனா, ஒவ்வொரு மாநிலனோட உடம்புலையும் இருக்கிற எப்படி ஒவ்வொரு மனுஷனோட உடம்புலயும் இருக்கிற குண்டலினி சக்தின்னு சொல்லுவாங்க, அதுவும் நானே அப்படிங்கிறாங்க. கிரக நட்சத்திர செயல்பாடுகளும் நானே, விஷ்ணு கிட்ட இருக்கிற அந்த சுதர்சனமும் நானே, ஈசன் கிட்ட இருக்கிற அந்த திரிசூலமும் நானே. மானிடர்களோட நலனுக்காக மகாதேவரோட சேரணுன்றதுக்காக தான் கோடான கோடி வருஷங்களுக்கு அப்புறம் உனக்கு புள்ளையா நான் வந்து பிறந்தேன். இருந்தாலும் என்ன அடையாளம் காண நீ தவறிவிட்ட. ஆணவம் தலைக்கேறி என் மகாதேவரையே நீ அவமதித்து விட்டாய். இந்த கணமே உன்னை என் கையால கொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல அதை கேட்ட அம்மா அக்கா எல்லா பேரும் பதறாங்க. தச்சனே ஒரு மாதிரி ஆறான். இருந்தாலும் இந்த உடலோட அப்பனி பெத்த பொண்ணே அப்பாவை கொன்னு பித்ரு தோஷத்துக்கு ஆளாக நான் விரும்பல அப்படின்னு சொல்ற அந்த சமயத்துல அம்மா சதியோட கால்ல விழுந்து வணங்குறாங்க. வேண்டாம், கோவப்படாத, ஓ ருத்ர ரூபத்துல இருந்து இறங்கி வா அப்படின்னு எவ்வளவோ கெஞ்சி பாக்குறாங்க. ஓ குடும்பத்துல இருக்கிற எல்லார் மேலயும் கொஞ்சம் இறக்கப்படுதாயி அப்படின்னு கெஞ்சுறாங்க. அதுக்கு ஆதிபராசக்தியோ, நான் யாரோட பொண்ணும் இல்ல, நான் யாரோட கூட பிறந்தவளும் இல்ல, யாருக்கும் நான் அக்காவும் இல்ல தங்கச்சியும் இல்ல, இங்க இருக்கிற யாரு கூடயும் எனக்கு பந்தம் இல்ல சொந்தம் இல்ல, இந்த சரீரத்தோட தொடர்புல இருக்கிற அனைத்து பந்தங்களையுமே நான் தியாகம் செய்கிறேன். பிரஜாபதி, உன்னோட அநியாயத்தினாலையும் அகங்காரத்தினாலையும் நீ பண்ண பாவத்துக்கு மொத்தமா சேர்த்து நான் இந்த உடம்ப தியாகம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மகாதேவன் தான் பொண்டாட்டியை இன்னைக்கு இழந்துற போறார். இனி இந்த அண்ட சராசரங்களும் அவரோட கோபத்திலிருந்து தப்பிக்க முடியாது. அந்த மகாதேவரோட கோபத்தை பாக்குறதுக்கு நீ தயாராயிரு அப்படின்னு தச்சனை பார்த்து கோபத்துல பயங்கரமா பேசுறாங்க. நீ பண்ண பாவத்துக்கு நீ மட்டும் இல்லாம உன்னால வகுக்கப்பட்ட இந்த திருஷ்டியோட விதிமுறை அது இதுன்னு சொல்லுவேல்ல, அதை ஃபாலோ பண்ற எல்லா பேருக்குமே இன்னைக்கு ஒரு கதி இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த மானுட தேகத்துக்கு வாழ்வளித்த பிரசூதி என் தாய்க்கு வந்தனம். என் தேகத்தோடு தொடர்புடைய அனைத்து சொந்தங்களுக்கும் என் இறுதி வந்தனம். இப்பயே ஓம் நமச்சிவாயான என் கணவரோட பெயரை சொல்லியே அவரோட நாமத்தை சொல்லிக்கிட்டே ஆதிபராசக்தியோட தூய தீபத்தில் தூய அக்னியில் இந்த கணமே நான் எரிந்து சாம்பலாக கடக அப்படின்னு சொல்ல அடுத்த கணம் அவங்க உடல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பஸ்மமாக ஆரம்பிக்குது. அப்படியே நெருப்பு எரிய ஆரம்பிக்குது. அப்படியே அவங்க அவங்களோட ருத்ர ரூபத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா குறையறாங்க, மானிட ரூபத்துக்கு மாறுறாங்க. அந்த நெருப்பை ருத்ர ரூபம் தாக்கு பிடிச்சிச்சு. ஆனா இந்த மானிட ரூபம் தாக்கு பிடிக்க முடியல. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பொசுங்கி அப்படியே எரிஞ்சு கிட்டத்தட்ட கறிக்கட்ட மாதிரி கிடக்குறாங்க. அவ்வளவுதான், சதி இனி இல்ல.